வணக்கங்க, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்துங்க சுடிதார் கலெக்ஷன் வந்திருக்குது, அதை பார்க்கலாங்களா? இது வந்து எல், எம்மு, எக்ஸ்எல் இருக்குதுங்க. நல்லா இருக்குது ட்ரெஸ் எல்லாம். 650 தானுங்க ரேட்டு. நல்லா இருக்கு. இது வந்து ஃபேண்ட்டுங்க. இது சாலுங்க. இந்த கலர் பிடிச்சிருக்குதுங்களா? இது வந்து பச்சை கலருங்க. அது ப்ரௌன் கலரு. இது வந்து பச்சை கலருங்க. இதில் ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருக்குதுங்க. சின்ன சின்ன பூ வந்திருக்குது. அதுக்கு பேண்ட்டுங்க. பேண்ட் வந்து இந்த மாதிரி நேவி ப்ளூவும் ஒயிட்டு கலந்த மாதிரி இருக்குதுங்க. இது சாலு. சாலு பாருங்க பாருங்க, இந்த சாலு இதுங்க. ரெட் கலருங்க. ஜமிக்கி ஒர்க் வந்திருக்குது. இதில் பூ வந்து கட்டம் கட்டமாக வந்திருக்குதுங்க, சின்ன சின்னதாக. இது வந்து பேண்ட்டுங்க. இது வந்து செக்குடு மாதிரி வந்திருக்குதுங்க, சின்ன சின்ன பூ போட்டது. இது வந்து சாலுங்க.
இது செட்டுங்க. அப்படியே பேண்ட்டு, சாலு. இது வந்து ப்ளூ கலருங்க. சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி அங்கங்கே எல்லோ கலரில் சின்ன ரோஜா பூ மாதிரி வந்திருக்கும். இப்போ நல்லா சின்ன சின்ன பூ மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து ஃபேண்ட்டுங்க. பேண்ட்டு, இது சாலு, இது சாலு, பேண்ட்டு, சாலு, இது செட்டுங்க. இது வந்து ஜமிக்கியில் வந்திருக்குதுங்க. சின்ன சின்ன பூ மாதிரி வந்திருக்குது. இதில் வந்து ஸ்டார் மாதிரி எல்லோவிலையும் வெள்ளை கலர்லேயும் வந்திருக்குதுங்க. கீழே பார்டர் வந்திருக்குது. இந்த கைக்கு இந்த மாதிரி வந்திருக்குதுங்க. இது ஃபேண்ட்டுங்க. இது ஃபேண்ட்டு. இது வந்து சாலுங்க. பேண்ட்டு சின்ன சின்ன பூ மாதிரி அப்படி கொடி மாதிரி வந்திருக்குங்க. இது செட்டுங்க. இந்த செட்டு. இது ரோஸ் கலருங்க. நல்லா ஜமிக்கியில் இங்கெல்லாம் வந்திருக்குங்க. நல்லா இருக்குது பாருங்க இந்த கலரு. கீழே வந்து இந்த மாதிரி வந்திருக்குங்க. இதுக்கு வந்து பிளாக் கலர்லையுமே பூ போட்ட சாலு. இது வந்து பேண்ட்டுங்க. இது செட்டுங்க. இது வந்து பச்சை கலருங்க. பச்சை கலருங்க.
இதில் சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி இருக்குதுங்க. இதுக்கு வந்து சாலுங்க, சாலு. இது ஃபேண்ட்டுங்க. இது பேண்ட்டுங்க. இது ஒரு செட்டுங்க. இது வந்து சிமெண்ட் கலருங்க. Cement colour. இதில் இந்த மாதிரி வந்துருக்குதுங்க. நெக்கு வந்து இந்த மாதிரி இருக்குதுங்க. பட்டன் வச்ச மாதிரி. கீழே வந்து இந்த மாதிரி கரை வந்திருக்குது. இதுக்கு வந்து பேண்ட்டுங்க. இது பேண்ட்டுங்க. இது வந்து சாலுங்க. இது சாலு செட்டுங்க. இது செட்டுங்க. உங்களுக்கு எந்த பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. 650 தான். ப்ளீஸ் அனுப்பிச்சி விட்றேங்க. இது பாருங்க. இது நெய், இது என்ன ப்ளூ கலர். இது வந்து நெய்வி ப்ளூ கலருங்க. இது காலர் இந்த மாதிரி வந்துருக்கு சின்னதாக. கீழே வந்து இந்த மாதிரி இருக்குதுங்க. இதில் அங்கங்கே ஒரு பூ மாதிரி இருக்குது. இது வந்து சாலுங்க. இது சாலுங்க. பேண்ட்டுங்க. இது வந்து பேண்ட்டுங்க. இது சாலு. இது டாப்புங்க. இது ஒரு செட்டுங்க. இது பாருங்க, காட்டனுங்க. இதெல்லாம் காட்டனில் இருக்குது. பேண்ட்டு, சாலு எல்லாமே காட்டன். இது நல்லா காட்டன் தானுங்க. இது சிமெண்ட் கலருங்க. இது வந்து சாலுங்க. இது சாலு.
இது பேண்ட்டுங்க. இதெல்லாமே வந்து 650. L, XL, double XL, 3XL எல்லாம் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம். எந்த சைஸ் வேணுனாலும் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா ஃபோன் பண்ணுங்கள்.